Hello friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன காமிக்கிறேன்னா முடக்கத்தான் தோசை தான். இது வந்து இட்லி மாவில் இது பண்ணால் அது பிசு பிசுன்னு ஒட்டிகிட்டு வரும். நான் வந்து அரிசியை மாத்திரம் ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் முடக்கத்தான் அந்த கீரை, ரெண்டு காஞ்ச மிளகா, சீரகம், பூண்டு ஒரு ரெண்டு பல் போட்டுக்கலாம். அதையும் போட்டு அரைச்சிட்டு தோசை ஊற்றுறேன். இது வந்து நல்லா மூட்டு வலிக்கு இதுக்கெல்லாமும் நல்லது. இது வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கலாம். இது பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். சளி இருந்தாலும் போகும். இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து வெங்காய சட்னி அரைச்சிருக்கேன். சும்மாவும் சாப்பிட்லாம். வெங்காய சட்னி வச்சா பசங்க சாப்பிடும். அதுக்காக வெங்காய சட்னி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மாவில் போடுறத விட இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சுட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். தோசை மாவில் இது பண்ணிங்கன்னா கொல கொலன்னு ஒரு மாதிரியாக ஒட்டிட்டு வரும். இது அப்படி இல்லை, நல்லா ஒரு மாதிரி இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இந்த கார சட்னி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.